பீமன் இடும்பி காதலும் அவங்களுக்கு பிறந்த குழந்தை கடோத்கஜன் பத்தி இங்க நிறைய பேருக்கு தெரியும். அதே போல அர்ஜுனனுக்கும் ஒரு காதல் இருந்துச்சு. பஞ்ச பாண்டவர்களும் திரௌபதியும் திருமணம் செய்யும் போது எடுத்துக்கொண்ட ஒப்பந்தத்தை மீறி தர்மனும் திரௌபதியும் அறையில தனியா இருக்கும்போது அர்ஜுனன் அந்த அறைக்குள்ள வந்துட்டாரு. இதனால தர்மன் அவருக்கு காட்டுக்கு போய் வனவாசம் இருக்கணும்னு தண்டனை கொடுக்கறாரு. அவரு போன இடத்துல கங்கை நதி கிளையோட படுகை இருந்துச்சு. அதுல ஒரு நாகலோகமும் இருந்துச்சு. அதோட அரசன் கௌரவியன், அவன் மகள் உலப்பி. இந்த உலப்பி அர்ஜுனனை பார்த்து காதல் வயப்படுறா. இது அர்ஜுனன் கிட்டயும் தெரிவிக்கிறா. நானே தண்டனையில இருக்கேன்னு அர்ஜுனன் மறுக்கிறாரு. அர்ஜுனனை சம்மதிக்க வச்சு திருமணம் பண்ணிக்கிறா உலப்பி. அர்ஜுனன் தன்னை கல்யாணம் பண்ணினதுக்காக அவருக்கு 2 வரம் தரா உலப்பி. 1, நீர்ல நடக்கிற எந்த யுத்தத்திலையும் அர்ஜுனனை யாராலையும் தோக்கடிக்க முடியாது. 2, நீருக்கு கீழே வாழுற எல்லா உயிரினங்களும் அர்ஜுனனோட வில்லுக்கு கட்டுப்படும். இவங்க 2 பேரும் சேர்ந்து வாழ்ந்தாங்க. அர்ஜுனனோட தண்டனை காலம் முடிஞ்சு அவர் இந்திரபிரஸ்தம் போயிடுறாரு. இப்பதான் உலப்பி கர்ப்பமா இருக்கிறது அவளுக்கு தெரிய வருது. அர்ஜுனனுக்கும் உலப்பிக்கும் ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்குது. அவன் பேர் அரவான்.